நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். உங்க அப்பா முதலமைச்சராக இருந்தார், உங்க அப்பா திமுக கட்சி தலைவராக இருந்தார், நீ எம்எல்ஏ ஆன இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற. திடீரென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இஸ்லாமிய மீது பாசம் பொங்குகிறது என்று சொன்னார். சிறுபான்மை மக்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை, ஆனால் தேர்தல் வந்துவிட்டால் போதும் அழகாக பேசுவார்கள், கவர்ச்சிகரமாக பேசுவார்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் முதலமைச்சராக இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்தியாவிலேயே அதிக போராட்டம் நடைபெற்ற காலம் அம்மா அரசு இருந்த பொழுதுதான். பல்லாயிரக்கணக்கான போராட்டம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சதையும் ஆகா அண்ணா திமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க. மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. மதச்சார்பின்மையை இங்கே மேடையிலே பார்த்தா தான் காண முடியும். இங்கேதான் மதச்சார்பின்மை இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வீரவசனம் பேசுறீங்க, அவருடைய கூட்டணி கட்சியிலும் வீரவசனம் பேசுகிறாங்க. அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் தான் மதச்சார்பின்மையை கடைபிடிப்பதாக ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மதச்சார்பின்மை உள்ள ஒரு கூட்டம் என்றால் இன்றைக்கு நடக்கின்ற கூட்டம் தான் மதச்சார்பின்மை கூட்டம். வாயளவில் பேசினால் போதாது. சர்க்கரை என்று சொன்னால் இனிக்காது, வாயில் போட்டால் இனிக்கும். அது இங்கே இனித்துக் கொண்டு இருக்கின்றது இந்த கூட்டத்திலே. அது மட்டுமல்ல, இங்கே பேசியவர் பல பேர் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இன்றைய முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி பேசினார். உழைப்பென்று தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்றார்.
நான் கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து உழைத்து கட்சிக்கு பொதுச் செயலாளராகினேன், நாட்டிற்கு முதலமைச்சராகினேன். நீங்க எப்படி ஆனீங்க? உங்க அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, உங்க அப்பா திமுக கட்சி தலைவராக இருந்தாரு, நீ எம்எல்ஏ ஆன இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிக்கிற. உழைப்பு பற்றி தெரியாத ஒரு முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர், எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படக்கூடிய முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு முதலமைச்சராக தான் இருக்க முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்களே, அத்தனை பேர் உழைப்பாளிகள், சொந்த காலிலே நின்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசபாடினாலும், உழைப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதை போலதான் எஸ்டிபி கட்சியும் உழைக்கின்றவர்கள், மற்றவருக்கு சளைத்தவர்கள் அல்ல. எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கே இருக்கின்ற மதச்சார்பை என்ற அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி, அதுவும் அருமையான தலைப்பு, வெல்லட்டும் மதச்சார்பின்மை, அருமையான தலைப்பை கொடுத்து பிரம்மாண்டமான கூட்டம். இந்த கூட்டத்துக்கு கூட நீங்க பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக நம்ம இஸ்லாமிய சகோதரிகள் வந்து அமர்ந்து இந்த கூட்டத்திலே இடம்பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த கூட்டம் சிறப்பாக அமைந்திருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி செய்திருக்கின்றது. முப்பது ஆண்டு காலத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அண்ணா திமுக அரசாங்கம். அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மாக்கள் பதினைந்தரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்தார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு நாலரை ஆண்டு காலம், சுமார் முப்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களோடு இணைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நிச்சயம் எதிர்காலத்திலே நீங்கள் எண்ணுகின்ற அளவிற்கு மகிழ்ச்சி கிட்டும். திமுகவோடு யார் சேர்ந்தாலும் பின்னுக்குத்தான் பின்னடைவுதான் ஏற்படும். பத்தாண்டு காலமாக, கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு காலமாக திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி ஏதாவது பேச முடிகிறதா? நாட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனையை சொல்ல முடிகிறதா? இல்லையே. அடிமையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பற்றி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பேசுகிறார். எடப்பாடி அடிமை. நாங்கள் எந்த கட்சிக்கும் அடிமை இல்லை, நாங்களும் யாரையும் அடிமைப்படுத்துவது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி. ஒரு சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த நிலைக்கு வர முடியும். எஸ்டிபிஐ கட்சி எப்படி இருக்கின்றதோ அதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி. மதத்திற்கும் ஜாதிற்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்தந்த மதம் அவர்களுக்கு புனிதமானது. அதைத்தான் எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அந்த வழியிலே தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் எப்படியாவது ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பதிலே தான் குறிக்கோளாக இருக்கின்றார்கள். மத்தியிலே ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் மக்களை பற்றி கவலை இல்லை. கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மத்தியிலே ஆட்சி அதிகார குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கூட்டணி அங்கம் வைக்கின்றார்கள். மக்களை பற்றி கவலை இல்லை. ஏன் சுமார் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்களே, இந்த சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தார்கள்? ஏதாவது செய்தார்களா? மத்தியிலே ஆட்சி அதிகாரம், மாநிலத்திலே ஆட்சி அதிகாரம். அப்பொழுதெல்லாம் மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் தேர்தல் வந்துவிட்டால் போதும், அழகாக பேசுவார்கள், கவர்ச்சிகரமாக பேசுவார்கள். ஏதோ ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்று என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டு மக்களை மறந்து விடுவார்கள், வீட்டு மக்களைத்தான் பார்ப்பார்கள். அதுதான் திமுகவுடைய கொள்கை. இன்றைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாநாடை தர பேசிக் கொண்டிருக்கிறார். மாநாடை ஏற்படுத்தி உலக முதலீட்டார் மாநாடு என்று அதிலே சுமார் மூவாயிரம் பேர் கலந்து கொள்வார் என்று சொல்றார். மூவாயிரம் பேரா தொழில் செய்யறதுக்கு வர்றாங்க. அத்தனையும் ஃபோர்ஜரி. மூவாயிரம் பேர் தமிழகத்துக்கு வந்து தொழில் செய்ய வர்றாங்களா? எத்தனாயிரம் கோடி நீங்க தொழில் முதலீட்டு ஈர்க்க போறீங்க? ஏற்கனவே உலக முதலீட்டார் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. அதுல எவ்வளவு கோடி முதலீடு தமிழகத்துக்கு வந்திருக்குது, அதனால எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கு என்று வெள்ளை அறிக்கை விட முடியுமா? மக்களை ஏமாற்றுவது கைவந்த கலை அவர்களுக்கு. அதோடு திமுக ஒரு பச்சோந்தி, திமுக ஒரு பச்சோந்தி.
திமுகவுக்கு வேண்டி வருது அதிகாரம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ திரு கருணாநிதி ஆட்சி செய்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார், அதுக்கு பிறகு அவருடைய மகன் ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறார். நாட்டு மக்களை பற்றி கவலையே கிடையாது. நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, அவருக்கு என்ன கவலை? இதை எதற்காக சொல்லின்னு சொன்னால், நம்ம அத்தனை பேரும் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசாங்கம் சிறப்பாக இருந்தால்தான் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும். இன்றைய ஆட்சியாளர்கள் செய்கின்ற தவறால், அடிக்கின்ற கொள்ளையால் இன்றைக்கு தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணிலே இருந்த ஒரு அமைச்சர் குறிப்பிடுகின்றார், ஒரு நிதியமைச்சர், மெத்த படித்தவர், பொருளாதார நிபுணர் சொல்லுகிறார், திரு உதயநிதி அவர்களும் திரு சபரீசன் அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக்கொண்டு என்று சொல்கிறார். அப்படி என்றால் ரெண்டு ஆண்டு கால ஆட்சியிலே அவர் சொல்லுகின்ற பொழுது ரெண்டு ஆண்டு ஆட்சி காலத்திலே முப்பதாயிரம் கோடி கொள்ளையடித்துதான் திமுகவுடைய சாதனையாக மக்கள் பார்க்கின்றார்கள். அந்த பணத்தை எல்லாம் இங்கே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய வளத்திற்கு பயன்பட்டிருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக உங்களை பாராட்டியிருப்பார். அத்தனை பணத்தையும் கொள்ளையடிச்சு என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆகவே கொள்ளையடிப்பது ஒன்றுதான் குறிக்கோளாக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி. அந்த கட்சியில எதுவுமே பார்க்க முடியாது. மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் யாரோடையும் கூட்டணி வைப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோடு வச்சிருந்தார். பிறகு மரியாதைக்குரிய ஐ கே குஜரால் கவர்மெண்ட்ல இருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. இலாக்கா இல்லாத அமைச்சரா முரசொலி மாறன் ஐந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமாக இருந்தார். இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அப்பெல்லாம் திரு ஸ்டாலினுக்கு கண்ணுக்கு தெரியல, ஞாபகம் வரல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சதையும் ஆகா அண்ணா திமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க. நன்றாக சிந்திக்க வேண்டும். கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. எந்த காலத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை விட்டுக் கொடுக்காது. அதில் உறுதியாக இருக்கின்றோம். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்களா அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
நாங்கள் தெளிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்திலே தலைமை கழகத்தில் நடைபெற்ற பொழுது இனி பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம். அதற்கு பிறகு ஸ்டாலின் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க. ஆக அவர் பொறுக்க முடியல. இதுவரைக்கும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெற்று வந்த திரு ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்து விட்டது, சுரம் வந்து விட்டது, பிதற்றி கொண்டிருக்கின்றார் இன்றைய நிலைமையிலே. இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் முதலமைச்சராக இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்பொழுது கூட போராட்டம் நடைபெற்றது. சிறுபான்மை மக்கள் போராட்டம் செய்தீர்கள், முழு பாதுகாப்பு கொடுத்தோம். யார் கேட்டாலும் எப்பொழுது வேண்டாலும் போராட்டத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம். இந்தியாவிலேயே அதிக போராட்டம் நடைபெற்ற காலம் அம்மா அரசு இருந்த பொழுதுதான். பல்லாயிரக்கணக்கான போராட்டம். அவரவர் இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு போராடுவதற்கு. அவர்கள் உரிமைக்காக அவர்கள் போராடுகின்றார்கள். அதை நாங்கள் எப்பொழுதும் தடுப்பது கிடையாது. யாராக இருந்தாலும் அவர் உரிமைக்காக போராடுகின்ற பொழுது தடுக்காமல் அவருக்கு அனுமதி கொடுத்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். இன்றைய ஆட்சியாளர்கள் அப்படியா இருக்கிறாங்க. இந்த பஸ்ல வந்துட்டு இருக்கிறாங்க, பல பேர் வந்துட்டு இருக்காங்க, திருப்பி விடுறாங்க, திருப்பி விடுறாங்க. நான் வரும்போது கூட அருமைச்சவர் வேலுமணியோடு நாங்கள் வந்துட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். சேலத்திலிருந்து அங்கங்க பஸ் நிறுத்தி உள்ள ஏறி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயா, இப்படி இந்த மண்ணிலேயே இப்படிப்பட்ட ஒரு சித்திரவாதையா எண்ணி பாருங்க, எவ்வளவு கொடுமையான செயல். அவர்களுடைய கட்சி மாநாட்டுக்கு செல்லுகின்றார்கள், அதிலே உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கின்றது? அதை கூட பொறுத்து கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை இன்றைய ஆட்சியாளர்களுக்கு. ஏதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, சீப்பு ஒழிச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடணும். நிச்சயமாக எங்கே இருக்கிற எஸ்டிபிஐ தொண்டர்களை வேறு பகுதிக்கு அனுப்பினாலும் அவருடைய உள்ளம் எப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றது. ஒன்றும் செய்ய முடியாது ஸ்டாலின் அவர்களே. இஸ்லாமிய பெருமக்களுக்காக பல்வேறு நன்மைகளை செய்த ஒரே கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது பல்வேறு வாக்குறுதிகள் அளித்தாங்க. அதில் ஒன்று, சிறையில் வாடுகின்ற இஸ்லாமியர்களை விடுதலை செய்யப்படும் என்ற ஒரு வாக்குறுதி. ஆட்சிக்கு வந்த பிறகு காற்றிலே பறக்க விட்டு விட்டார்கள் அவர் வாக்குறுதியை.
நாற்பத்தி ரெண்டு அப்பாவி முஸ்லீம் இளைஞர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாடிக்கொண்டவர்களை இந்த அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் அம்மாவுடைய அரசாங்க கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தமிழக சட்டமன்றத்திலே நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தோம். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலமாக அவர்களுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அப்பொழுது பேசுகிறார் திரு ஸ்டாலின், திடீரென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இஸ்லாமிய மீது பாசம் பொங்குகிறது என்று சொன்னார். ஆகவே இன்றைக்கு சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கவன ஈர்ப்பு தொண்டு கொண்டு வருகின்ற பொழுது ஏன் ஆதரிக்க மறுக்கின்றீர்கள்? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் மீது பொதுத் தேர்தலின் போது சிறுபான்மை மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீர்களே, அதைத்தானே நாங்கள் கேட்கின்றோம். இருப்பினும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு விடுதலை செய்வதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். நாங்கள் எதை சொன்னாலும் அதை சாதித்து காட்டக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இன்றைக்கு பல பேர் பேசுகிறார்கள், உங்களுக்கு யார் பிரதமர், நீங்க எப்படி பார்லிமெண்ட்ல மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்பீங்கன்னு. ஏ ஒடிசாவில் ஒரிசாவில் நவீன் பட்நாயக் இருக்கிறார். அவர் கடந்த தேர்தலில் பிரைம் மினிஸ்டர் முன்னிறுத்தியா ஓட்டு கேட்டு ஜெயிச்சாரு? இல்லையே. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி பிரைம் மினிஸ்டர் முன்னிறுத்தியா ஓட்டு கேட்டாரு? யார் பிரைம் மினிஸ்டர் சொல்லியா ஓட்டு கேட்டார்? இல்லையே. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. அங்க பிரைம் மினிஸ்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டா வாக்குகளை கேட்டு வெற்றி பெற்றாங்க? இல்லையே. ஆக மக்களுக்கு வேண்டியது நன்மை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களை காக்க வேண்டும். அவர்களுக்கு எவ்வளவு இன்னல் ஏற்பட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கும். அவை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். இங்கே கூட பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், எஸ்பிபிஐ எஸ்டிபிஐ கட்சியும் அண்ணா திமுகவும் எதிர்காலத்தில் மிகச் சிறப்பாக மக்கள் பணி செய்வதற்கு அடித்தளம் அமைக்கப்பட்டது என்று சொன்னார்கள். அது உண்மை.
எஸ்டிபிஐ கட்சியும் இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமைத்து இங்கே வந்திருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய ஆதரவோடு, மேடையிலே வீற்றிருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய தலைவர்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று நாடாளுமன்ற தேர்தலிலும் நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் நாம் வெல்வோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.